ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் மிக விரைவில் வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை பிரயோக முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இப்படியான வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த மோகினி ஏவல் பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மிக விரைவில் அவங்களா தானாக மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இந்த பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல சுடலை சாம்பல், அது கூடயே வந்து மண் சட்டியினுடைய ஓடு, இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம், கற்பூரவள்ளி தைலம், 5 விதமான வாசனை திரவியங்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து நல்லா இடித்து இதை வந்து நல்லா பொடி மாதிரி செய்து மெழுகு பதத்தில் கொண்டு வந்துக்கிறீங்க. மெழுகு பதத்தில் கொண்டு வந்து இதை பத்திரமா வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு உலர்த்திக்கணும். நிழலில் வச்சு உலர்த்தி வச்சுக்கிட்டு இந்த பூஜை வந்து Siddergal நூட்களில் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் முதல்ல சின்னதாக குழி மாதிரி தோண்டி அந்த இடத்துல அஞ்சனு கல்லுமே அது கூட துருசு இந்த இரண்டையும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அந்த இடத்துல தூவி விட்டுட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, தலவாழை இலை விரித்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த இது மாதிரி மெழுகு மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து மீண்டும் எடுத்து அது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் விட்டு பாவை பிடிக்கணும். இப்போது பிரிஞ்சு போனவங்க உங்களோட மனைவியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆண் பாவை பிடிக்கணும். கணவனாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெண் பாவை பிடிக்கணும். சரிங்களா? அதாவது வந்து மாற்றி பிடிக்கணும். ஆணுக்கு பெண் பாவையும் பெண்ணுக்கு ஆண் பாவைங்கிற மாதிரி மாற்றி பிடிச்சு நீங்கள் முறையாக அதற்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து அதனுடைய மையப்பகுதியில் வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக என்னென்னு கேட்டிங்கன்னா இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு சுத்தமான காராம்பசு நெய்யினால் தீபம் ஏற்றிக்கிறீங்க. ஏற்றிக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு நீங்கள் முறையாக வந்து சின்னதாக ஒரு படையல் மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பூஜை பண்ணக்கூடாமல் எதனாவது வந்து இது பண்ணும், அதை எப்படியாவது வந்து நிப்பாட்டணுங்கிறக்காக எதனாவது வந்து உங்களுக்கு வந்து எதனாவது ஒரு தடைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு வந்து சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து எந்த ஒரு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்து இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களாம் ஒரு சிலருக்கு ஒரு 3 நாள் 4 நாள் பூஜை பண்ணுறப்பவே பிரிஞ்சு போனவங்க அவங்களா திரும்ப தேடி வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இதெல்லாம் இருக்குது. இப்போ அதுக்காக வந்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நிப்பாட்டிடக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். நிப்பாட்டாமல் இது வந்து பௌர்ணமி வரைக்கும் கம்பல்சரி செய்து இதை வந்து நீங்கள் முறையாக முடிச்சிடணும். முறையாக முடிச்சுட்டு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுடலை பூமியில் வந்து கன்னி மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள் போட்டு அதற்குள்ளே வச்சுட்டு அந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு ஆண்டுகளாக இருந்தாலும் சரி அவங்களாம் வந்து மிக விரைவில் தானாக தேடி வரதை கண்கூடவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.